இந்த அம்மையானவள் அழைத்ததும் வந்துவிட்டாயா என் குழந்தையே? இதோ உனக்கான பொக்கிஷத்தை உன் அன்பானவரின் கையிலிருந்து பெறப்போகும் நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். இவ்வளவு காலமாக எனக்கானது கிடைக்கவில்லை கிடைக்கவில்லை, அவரின் கையில் இருக்கிறது எனக்கு தெரிகிறது, ஆனால் ஒன்றுமே நடந்த பாடில்லை என்றுதானே நீ யோசித்து கொண்டிருந்தாய். இத்தனை விஷயத்திற்கும் நடுவினிலே நான் உனக்கு மகிழ்ச்சியை தரத்தானே வந்திருக்கின்றேன். உன்னை காயப்படுத்துபவர்களை பற்றி நீ கலங்கிக் கொண்டிருந்தாய். நான் இப்பொழுது ஒன்றை உன்னிடம் சொல்கிறேன். உன்னை காயப்படுத்துபவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை சற்று நிராகரித்து விடுவதில் ஒன்றும் தவறில்லை. அதில் ஒன்றும் தவறில்லை என் தங்க பிள்ளையே. நான் தான் உன் வேலையை பார்த்து கொண்டு இருக்கின்றேனே. நீ நினைக்கலாம், அம்மையானவள் எப்படி நம் வேண்டுதலை நிறைவேற்றுவாள், நமக்கானதை தருவாள், நமக்கானது நம் கண்ணெதிரே தானே நின்று கொண்டு இருக்கின்றது, ஆனால் நம் கையில் வந்து சேரவில்லையே, நம் விதி இவ்வளவுதானோ என்று மூலையிலே முடங்கி விடாதே. முடங்கிவிடப்பட்ட தருணத்தை நான் உனக்கான விஷயத்தில் தர வந்து இருக்கும்போது நீ என் மீது வைத்திருக்கும் நம்பிக்கையை பூஜித்து கொண்டே இரு. உன் வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அதை தருவதற்காகத்தான் வந்து இருக்கின்றேன். நீ என்றுமே நம்பிக்கை துரோகம் செய்தவர்களை நினைத்து உன் மனதில் கலங்கடித்து கொண்டு இருக்காதே. உன் மனதில் மன நிம்மதி இழந்து கொண்டு இருக்காதே. நீ நினைத்துக்கொள், என் நம்பிக்கைக்குத்தான் அவர்கள் தகுதியானவர்கள் இல்லை என்று. சில சமயத்தில் என்ன நடந்து கொண்டு இருக்கின்றது தெரியாமல் நீ நீயாகவே இல்லாமல் இங்கு தேவையற்ற அளவுக்கு கண்ணீரை விட்டு கொண்டிருக்கின்ற உன் கண்ணீருக்கு ஆளானவர்களை நான் பார்த்து கொள்கிறேன். என் தங்க பிள்ளையே, நீ வேடிக்கை மட்டும் பார். தனியாக இல்லை என்பதில் உறுதியாக இரு. உனக்காக உன் தாய் இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதில் தெளிவாகவே இரு. உன் பிரச்சனைகளை தைரியமாக கடந்து வா. பகலும் இரவும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கும். அதை யார் தடுத்தாலும் இங்கு நிற்காது அல்லவா? எனக்கு பிடித்த மாதிரி தான் இந்த உலகம் அமைய வேண்டும் என்று நீ விரும்பினால் அது நடக்காத ஒன்றாகத்தானே இருக்கும். பகலும் இரவும் மாறி மாறி வந்து கொண்டேதான் இருக்கின்றது. அதுபோல உன் இன்பத்தையும் துன்பத்தையும் நான் மாற்றி கொடுத்து கொண்டேதான் இருக்கின்றேன். இன்பம் என்றுமே நிலையானது அல்ல என்பதை முதலில் நீ புரிந்து கொள். துன்பமும் நிலையானது அல்ல என்பதை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, உனக்கு மகிழ்ச்சியை தருவதற்குத்தானே, உன் வாழ்க்கையின் கனவுகளை நினைவாக்குவதற்குத்தானே நான் இந்த தாயானவள் வந்து கொண்டு இருக்கின்றேன். நீ தனிமையில் நின்று கொண்டு பரிதவிப்பதை நான் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தருவதற்காக.
நான் வந்து கொண்டு இருக்கும்போது என் தங்கமே, உன் மகிழ்ச்சி பறிபோய் விட்டு விட்டதோ என்று நினைத்து கொள்ள வேண்டாம். நான் உனக்கான பொக்கிஷத்தை அல்லவா தருவதற்கு வந்திருக்கின்றேன். உன் நிம்மதி தேவையில்லாத விஷயங்களுக்கெல்லாம் தொலைந்து கொண்டு இருக்கின்றது. உனக்கு வரவேண்டிய நேரத்தில் கண்டிப்பாக உனக்கான பொக்கிஷம் வந்து சேரத்தான் போகிறது. நல்ல முறையில் நான் அமைத்து தர காத்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு கண்டிப்பாக நல்லதுதான் நடக்கும். என் கையிலிருந்து ஆசி பெற்று சந்தோஷமாக நீ உனக்கான வெற்றி பொக்கிஷத்தை பெறத்தான் போகிறாய். உனக்கு அப்பா அம்மா குருவாக தோழனாக உன் உற்றார் உறவினராக எல்லாமே நானாகவே வந்து உன் வாழ்க்கையின் கனவுகளை நிஜமாக்க வந்து இருக்கும் போது எதற்காக என் தங்கமே எதை எதையோ நினைத்து கொண்டு இருக்கின்றாய்? உன் தனிமை என்பது எனக்கு புரிகின்றது. அந்த தனிமையில் தாண்டி நீ உன்னை தவிக்க விட்டு விடுவேனோ என்றெல்லாம் நினைத்து கொள்ள வேண்டாம். உனக்கு சொந்தமானதை உன்னிடத்தில் ஒப்படைத்து உன்னை மகிழ்ச்சியின் உச்சத்திற்கு அழைத்துச் செல்லத்தான் போகிறேன். கவலை வேண்டாம் என் கண்ணே. உன் மனம் இப்பொழுது ஒரு நிலையில் இல்லாமல் அலை மோதி கொண்டு இருக்கின்றது. அதை நான் ஒரு ஒழுங்கு நிலைக்கு உன்னை கொண்டு விடுகிறேன். அதற்கு நான் அருள் புரியத்தானே வந்து கொண்டு இருக்கின்றேன். என் குழந்தைகள் தான் எனக்கு எப்பொழுதும் முக்கியம். என் கண்கள் அவர்கள் சுற்றியே எப்பொழுதும் இருந்து கொண்டு இருக்கும். ஆகையால் நீ கேட்டதை விட நான் அதிகமாகத்தான் தருவேன். என் பிள்ளையே, உனக்கான மகிழ்ச்சி என்பது என் கையில் இருக்கும்போது நீ தேவையில்லாமல் எங்கே அலைந்து திரிந்து கொண்டு இருக்கின்றாய்? அம்மா என்கின்ற உணர்வை நான் உனக்கு முழுவதுமாக தந்து கொண்டு இருக்கும்போது எதற்காக என்னிடம் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய்? நான் உனக்கான வெற்றியின் பட்டத்தை தருவதற்காக காத்து கொண்டு இருக்கும்போது இனியேனும் என்னால் வாழ முடியாது என்ற நிலையை நீ அடைந்து விடாதே. என் கண்ணே, உன் தாயானவள் உனக்கு ஒரு வாக்குறுதியை தருகின்றேன். அடுத்த விஷயம் என்பது அடுத்த விஷயத்தில் உனக்கு பதற்றத்தை எல்லாம் இங்கு தவிர்த்துவிட்டு உனக்கு வெற்றியை தரத்தான் போகிறேன். இப்போதிலிருந்தே நீ சந்தோஷமாக இருக்கத்தான் போகிறாய். உன்னுடைய சந்தோஷத்தை மட்டும் யாருக்காகவும் எப்பொழுதும் நீ இழந்து கொண்டு இருக்காதே. நீ விரைவில் உனக்கான வெற்றியின் தருணத்தை இங்கு உணரத்தான் போகிறாய். இப்பொழுது என் வாழ்த்துக்களை உனக்கு தெரிவிப்பதற்காக வந்து கொண்டு இருக்கின்றேன். உனக்கு பிடித்தமானவரிடம் உன் வாழ்க்கையின் கனவுகளை நான் இங்கு கொண்டு சேர்ப்பதற்காக வந்திருக்கின்றேன். உன் கரும வினையின் அடிப்படையில்தான் இப்பொழுது ஏதேதோ நினைத்து கொண்டு நீ தவித்து கொண்டு இருக்கின்றாய். நீ கண்ட கனவுகளும் எனக்கு தெரியாதா என, யாருக்கும் தெரியாமல் அழுவதும் எனக்கு புரியாதா என, எல்லாவற்றிலும் உனக்கு மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் அள்ளித்தர காத்திருக்க இந்த தாயை வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கு பிடித்தவரின் அன்பும் உனக்கான பொக்கிஷமும் உன் கையில் வந்துதான் சேரப்போகிறது. எப்பொழுது உன்னை வந்தடைய வேண்டும் என்று நான் விதிக்கப்பட்டிருக்கின்றேனோ அப்பொழுதே உனக்கானது உன் கையில் வந்து சேரும் தருணமும் வரத்தான் போகிறது. நீ எதை நினைத்தும் கலங்கவே வேண்டாம். உன்னை உன் அன்னையாகவே உன்னை பாதுகாத்து வரத்தான் போகிறேன். உன்னை அம்மா என்னும் விஷயத்தில் இங்கு பரிதவிக்க விட்டு விட்டார்கள் என்று நினைத்து கொண்டு இருக்காதே. எல்லாவற்றிலும் உனக்கு நல்லதை நடத்தி தர இந்த தாய் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். உன் வாழ்க்கை ஒன்றும் நிலையை நீ இங்கு நிரந்தரமாக வைத்துக்கொள். எல்லோருக்கும் ஒரு கட்டத்தில் வாழ்க்கையே இழந்துவிட்டது போல் கஷ்டம் வரத்தான் செய்யும். ஆனால் உன் நிதானத்தை பொறுத்துதான் நீ எதிர்கொள்ளும் பிரச்சனை இருந்து கொண்டு இருக்கின்றது. வாழ்க்கை என்பது ஒரு அலைக்கடல் போல, அதில் நீந்தி கரை சேர வேண்டும். ஆனால் நீ கரை சேர்ப்பதற்குள் எத்துணை துன்பங்கள் வேண்டுமானாலும் வரலாம். ஆனால் நீ உன்னை கரை சேர்ப்பதற்கு என் உதவி கண்டிப்பாக வரத்தான் போகிறது. என் உதவியோடு உனக்கு வேண்டியதையும் பெற்றுக்கொண்டு நீ கரை சேரத்தான் போகிறாய். அதற்கான நேரத்தை நான் குறித்து விட்டேன். நீ எனக்கு வேண்டியதை தாருங்கள் என்று தன்னந்தனியாக உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கின்றாய். உன் மனக்குமுறல்களை நான் கேட்டுக்கொண்டுதான் இருக்கின்றேன். என் தங்கமே, உன்னுடைய ஏக்கத்தை தீர்த்து அதை நான் நிறைவேற்றி தருவேன். நீ இருக்கும் நிலை நிச்சயமாக மாறும். உனக்கு சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் தரத்தானே இந்த தாய் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். நீ வருந்தாதே. உனக்கு துணையாக இருந்து உன் வாழ்க்கையில் உன்னோடு நான் தைரியமாக இருப்பதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது உனக்கான உதவி யாருமே இல்லை என்று வருந்தாதே. உனக்கு துணையாக நான் இருக்கின்றேன். தைரியமாக போராடு என் குழந்தையே. நீ நிம்மதியாக தூங்கி பல நாட்கள் ஆகிவிட்டது என்று தெரியும். உன் அத்தனை பிரச்சனையும் தீர்த்து வைத்து உன் பொக்கிஷத்தை தரத்தான் போகிறேன். ஓம் வராகி தாயே போற்றி.